இப்பொழுதும் நாம் இந்த அற்புதமான வேதத்திலிருந்து ரோமருக்கு எழுதின நிருபம் 15வது அதிகாரம் 13வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம்.
பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக.
ஆண்டவர் தாமே வாசித்த வசனத்தை நமக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு. முதல்ல நம்முடைய பலம் என்ன பலம் என்று அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்மோடு கூட ஈடுபடும் போது பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தோடு தான் ஈடுபடுகிறார். பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பி அவரை கனப்படுத்தினார். அவரை கனப்படுத்தின பின்பு மகிமைப்படுத்தினார். மகிமைப்படுத்தின பின்பு நமக்காக அவருடைய ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். ஆகையினாலே பரிசுத்த ஆவியானுடைய பலம் நமக்கு அவசியம் தேவை. குடும்பமாக இருந்தாலும் தனியாக இருந்தாலும் நம்முடைய ஊழியத்திலே முக்கியமாக அந்த பலம் அவசியம் தேவை. நீங்கள் லூக்கா எழுதின சுவிசேஷம் 24வது அதிகாரத்திலே சில காரியம் திறக்கப்பட்டிருக்கிறதை நீங்கள் வாசித்திருப்பீர்கள், உங்களுக்கு தெரியும். அந்த 24ஆம் அதிகாரத்திலே கர்த்தர் என்னெல்லாம் திறந்தார்? முதலாவது கல்லறையை திறந்தார். கரெக்டாக சொல்லிட்டீங்க, அதை நான் சொல்ல வேண்டியதே இல்லை. ரெண்டாவது கண்களை திறந்தார், மனதை திறந்தார், கடைசியிலே என்ன திறந்தார்? பரலோகத்தை திறந்தார். அதான் பரிசுத்த ஆவியானவருடைய பலம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை படித்தால் அதனுடைய கீ வேர்டு நமக்கு எல்லாருக்குமே தெரியும், சாவி வாக்கியம் 1:8 பாருங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைந்து, பலன் அடைந்து. ஊழியத்துக்கு நமக்கு தேவையானது நம்முடைய சரீரப்பிரகாரமான சாமர்த்தியம் அல்ல, நம்முடைய வல்லமை நிறைந்த வாக்கு இல்லை, நமக்கு நம்முடைய திறமையான செயல் இல்லை. நமக்கு தேவையானது பரிசுத்த ஆவியானவருடைய பலம். அதனால தான் அவர் உன்னதத்தை திறந்தார், பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தை தந்தார். அந்த பலத்தினாலே தான் ஒவ்வொரு காரியங்களையும் செய்ய வேண்டும். பரிசுத்த ஆவியானுடைய பலம் இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாது. நம்முடைய ஊழியத்தினுடைய வெற்றி பரிசுத்த ஆவியானுடைய பலம்தான். பரிசுத்த ஆவியானுடைய பலத்தினாலே தான் ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண முடியும். பரிசுத்த ஆவியானுடைய பலம் நமக்கு இருக்க வேண்டும். அதனால தான் பழைய ஏற்பாட்டில் நம்ம படிக்கிறோம், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவியினாலே ஆகும். பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை தான் நம் ஒவ்வொருவரையும் பலப்படுத்த வேண்டும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய மகத்துவத்தை நாம் திரித்துவ சிந்தனையோடு சிந்திக்கிறோம். அதே நேரத்தில் பிதாவாகிய தேவன் வானத்திலே இருக்கிறார். அவருடைய வலது பாரிசத்திலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் எங்கே இருக்கிறார்? நம்மோடு இருக்கிறார், நமக்குள்ளே இருக்கிறார். நாம் எல்லாம் அபிஷேகம் பெற்றவர்களா இல்லையா? அபிஷேகம் பெற்றவர்கள். அவரால் பெற்ற அபிஷேகம் நமக்குள்ளே இருக்கிறது. அந்த பரிசுத்த ஆவியானுடைய பலன் இருந்தால் தான் நம்ம எல்லா வேலைகளையும் செய்ய முடியும். பரிசுத்த ஆவியானவர் பலன் இருக்கும்போது நம்ம கர்த்தருடைய ஊழியத்தில் பின்தங்கவே மாட்டோம். ஆத்துமாக்களை தேடி போகாம இருக்கவே மாட்டோம். நமக்கு நம்முடைய சிந்தையும் செயலும் அதுவாகத்தான் இருக்கும். வெறும் தண்ணியை குடிச்சுக்கிட்டு கூட பேசக்கூடிய பலனை கர்த்தர் கொடுப்பார். அதுக்கு தான் பரிசுத்த ஆவியானுடைய பலன் நமக்கு அவசியம் தேவை. அப்போஸ்தலனாகிய பவுல் ரோம விசுவாசிகளை சந்திக்கிறார், பேசுகிறார். எங்கே பார்க்குறோம்? ரோமர் 1ஆம் அதிகாரத்தில் அவர்களுடைய விசுவாசத்தை பற்றி அவர் எவ்வளவு புகழ்ச்சியாக சொல்கிறார் பாருங்க. 1ஆம் அதிகாரத்தில் வாசிங்க, 8ஆம் வாக்கியம். உங்களுடைய விசுவாசமானது உலகமெங்கும் பிரசித்தமாகிறபடியினாலே முதலாவது நான் உங்கள் எல்லாருக்காகவும் இயேசு கிறிஸ்து மூலமாக என் தேவனை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். பரிசுத்த ஆவியானுடைய செயல் அதுதான். பிரியமானவர்களே, தேவனுடைய மகத்துவங்களை நம்ம சிந்திக்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கு. நீங்களும் நானும் தேவ ஆவியின் பலத்தினால் காக்கப்பட வேண்டும். தேவ ஆவியானுடைய பலத்தினால் நம்மை இடைக்கட்டப்பட வேண்டும். தேவ ஆவியானுடைய பலன் நம்மளோடு இருந்தால் தான் முடியும். அப்பொழுதுதான் நாம் ஊழியத்தை நிறைவேற்ற முடியும். இல்லைன்னா ஆளுக்கு ஒரு நிலையில் நம்ம போயிடுவோம். கணவன் ஒரு சிந்தையில் போவார், மனைவி ஒரு சிந்தையில் போவாங்க. ஊழியம் சரியாக என்ன செய்ய முடியாது, கட்டப்பட முடியாது. பிரியமானவர்களே, தேவ ஆவியானுடைய பலத்தை தேவன் நமக்கு தர விரும்புகிறார். அதனால தான் 9ஆம் வாக்கியத்தில் படிக்கிறோம், நான் ஜெபம் பண்ணுகிற போதெல்லாம் இடைவிடாமல் உங்களை நினைத்து கொண்டிருக்கிறதை குறித்து தமது குமாரனுடைய சுவிசேஷத்தினாலே என் ஆவியோடு நான் சேவிக்கிற தேவன் எனக்கு சாட்சியாயிருக்கிறார். பிரியமானவர்களே, அந்த சுவிசேஷத்தைக்கு நாம் சாட்சிகளாக இருக்க வேண்டும். என்னுடைய சுவிசேஷம் வெறுமனே வரக்கூடாது. என்னுடைய சுவிசேஷம் வேலையை செய்துதான் வர வேண்டும். நான் அறிவிக்கிற சுவிசேஷம் ஒரு நாள் வீணாய் போகக்கூடாது. அந்த சுவிசேஷத்தினுடைய வல்லமையை நம்ம விளங்கணும். பரிசுத்தாவியானுடைய பலம் நம்மளுக்குள்ளே இருக்கும்போது நிச்சயமா நம்ம ஊழியத்தில் தோல்வியை கர்த்தர் தரவே மாட்டார்.
அதனால தான் ரோமாபுரி சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது எவ்வளவு தைரியமாக அவர் அந்த வார்த்தையை சொல்கிறார் பாருங்க. ரோமர் 1வது அதிகாரம் இன்னொரு வசனத்தை அதில் வாசிங்க, 16வது வாக்கியம். கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படவே மாட்டேன். சுவிசேஷம் சொல்ல வெட்கப்படாத ஒரு தேவனுடைய பிள்ளை, சுவிசேஷம் சொல்ல வெட்கப்படாத ஒரு தேவனுடைய ஊழியக்காரனை கர்த்தர் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். பிரியமானவர்களே, நம்முடைய ஜெபமும் நம்முடைய பிரயாசமும் வீணா போகாது. மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும். பரிசுத்த ஆவியானுடைய பலன் கண்ணியை வருவிக்காது. பரிசுத்த ஆவியானவர் நம்மளோட இருந்து பலன் கொடுக்கிறவராக இருக்கிறார். படிங்க மறுபடியும் அந்த வசனத்தை, 13ஆம் வசனத்தை. பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே
உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு,
உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு, நம்பிக்கை பெருகும்படிக்கு, நம்பிக்கை பெருகணும், நம்பிக்கை சிறுகக்கூடாது. நம்பிக்கையின் தேவன். அவர் பவுல் சொல்றார், நம்பிக்கையின் தேவன், படிங்க, நம்பிக்கையின் தேவன் உங்களுக்கு நம்பிக்கை உண்டாகும்,
உண்டாகும். நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினாலே உண்டாகும்
விசுவாசத்தினாலே உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும்.
எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும்.
சும்மா சந்தோஷத்தினால இல்லை, என்ன சந்தோஷம்? எல்லாவித சந்தோஷம். ஒரு கணவனும் மனைவியும் வாழ்கிறதுலேருந்து, ஒரு பிள்ளைகளும் குடும்பமும் வாழ்கிறதுலேருந்து, ஒரு வீடு குடும்பமாக வாழ்கிறதுலேருந்து, ஒரு ஊழியம் குடும்பமாக செய்கிறதுலேருந்து, குடும்பமாக நம்ம ஊழியத்துக்கு ஆதாயப்படுகிறதுலேருந்து எல்லா வேலையிலையும் நமக்கு என்ன கொடுத்துருக்காரு? என்ன கொடுத்துருக்காரு? சந்தோஷம், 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 சந்தோஷம். நம்ம வாழ்க்கையில் அந்த சந்தோஷம் நம்மளை விட்டு போகவே கூடாது. இன்னைக்கு சந்தோஷம் இல்லாமல் மக்கள் வாழ்கிறாங்க. குடும்பத்தில் சந்தோஷம் இல்லை, வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை. தேவனுடைய ஆவியானவர் நமக்கு நல்ல சந்தோஷத்தை கொடுத்துருக்கிறாரு. அதனால தான் பிலிப்பியர் நிருபத்தில் படிக்கிறோம், சந்தோஷமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். ஜெயிலில் கிடக்கிற அவர் சொல்கிறார். பிரியமானவர்களே, நம்ம விசுவாசத்தில் சந்தோஷமாக இருக்கிறோமா? நம்ம குடும்பத்தில் நமக்கு இருக்கிறது போதுன்ற சந்தோஷமாக இருக்கிறோமா? வேத புத்தகம் படிக்கிறதுல சந்தோஷமாக இருக்கிறோமா? நல்லா ஜெபிக்கிறதுல சந்தோஷமாக இருக்கிறோமா? உங்கள் முழங்கால பாருங்கள், உங்கள் முழங்கால பாருங்கள், வேற யார்ட்டையும் காட்ட வேண்டாம். உங்கள் முழங்காலே நீங்களே பாருங்கள். உங்கள் முழங்கால் எந்த அளவுக்கு பயன்பட்டிருக்குன்னு பாருங்கள். இந்த முழங்காலில் கிடைக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயுமே கிடைக்காது. ஆகையினால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த வசனத்தை சொல்கிறார். பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்கள் நம்பிக்கை பெருகும்படிக்கு, விசுவாசத்தினால் உண்டாகும் நம்பிக்கை பெருகும்படிக்கு, நம்பிக்கையின் தேவன் எல்லா விதமான சந்தோஷத்தினால்.
பிரியமானவர்களே, அந்த சந்தோஷம் நம்மை ஆட்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுத்தார் தெரியுமா? அந்த உலகத்துக்கு முத முத அவர் வந்து பிறக்கும் பொழுதே எல்லா ஜனத்துக்கும் என்ன கிடைச்சு? மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குற நற்செய்தி. தேவன் கொடுக்கிற பெரிய சந்தோஷம் அதுதான். நம்ம ஊழியத்தில் நமக்கு இருக்க வேண்டிய முக்கியமான ஆணித்தரமான காரியங்கள் இதெல்லாம். இதெல்லாம் இல்லைன்னு சொன்னால் நம்ம நம்பிக்கை இல்லாமல் செய்யக்கூடாது. நம்ம போய் பார்ப்போம், செஞ்சு பார்ப்போம், கொடுத்து பார்ப்போம், விதைச்சு பார்ப்போம் அப்படின்னு நினச்சா விளையுமா? ஏதோ நிலம் சும்மாவே கிடக்கு, ஒரு மழை பெஞ்சு விதைச்சு பார்ப்போம் அப்படின்னு விதைச்சா விதைச்சிட்டு அடுத்து வெயில் ஏறிடும், கருகி போயிடும். விட்டுறக்கூடாது. நம்ம தான் செயல்படணும். அதுக்காக பரிசுத்தாவியானுடைய பெலன், விசுவாசத்தினால் உண்டாகிற நம்பிக்கை நம்மிடத்தில் பெருக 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 ஆண்டவர் வல்லமையான காரியத்தை செய்வார். அந்த சந்தோஷம் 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 நமக்குள்ளே இருக்கணும். துக்கம் வந்தாலும், துயரம் வந்தாலும், வியாதி வந்தாலும், பிரச்சனை வந்தாலும், போராட்டம் வந்தாலும், எதிர்ப்பு வந்தாலும் நம்ம ஒன்றுபட்டு சந்தோஷமாக இருக்கணும். நான் ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு பாடம் படித்தேன். 1000 தச்சர்கள் கூடி அழகான மண்டபம் கட்டினாங்க. ஒருத்தன் கண்பட்டு அந்த மண்டபம் என்ன ஆயிடுச்சான், உடஞ்சே போச்சு அப்படின்னு. அது எதை சொல்கிறாங்க? தேன் கூட்ட சொல்கிறாங்க. அதுபோல் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து அழகான மண்டபம் கட்டணும். எந்த மண்டபம்? சபை என்கிற மண்டபத்தை கட்டணும், திருச்சபையை கட்டணும். ஆனால் ஒருத்தன் கண்படக்கூடாது. யார் கண்ணு? சாத்தானுடைய கண்ணு அதில் வரக்கூடாது. அந்த சாத்தானை ஜெயிக்கிறதுக்கு நம்ம அதை விட பலவானாக இருக்கணும். ஆண்டவர் சொன்னார்ல, அந்த பலவானாகிய அவனை கட்டினால் ஒழிய வேற ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா அவன் ஆயுதம் தரித்த பலவானா ஜனங்களை என்ன செய்கிறான்? காத்துக்கிட்டு இருக்கிறான். அதனால நீ அதை விட பலவானா இருக்கணும். அதனால தான் ஆண்டவர் நமக்கு கிருபை கொடுத்துருக்கார். 29ஆம் சங்கீதத்தில் படிக்கிறோம், கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு பலன் அருளி, கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு சமாதானம் கொடுத்து அவர்களை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். அந்த பலத்தை சார்ந்து, அந்த சந்தோஷத்தினால் நிரம்பி, அந்த விசுவாச நம்பிக்கையில் வளருவோம். கர்த்தர் நிச்சயமாக அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. எல்லாம் என்ன செய்யும்? அவரால் ஆகும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.